வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது அழகான காஞ்சி காட்டன் saree. இது வித் பிளவுஸோட வரக்கூடிய saree தான். வாங்க வீடியோக்கு போகலாம். saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க பார்க்குற இந்த saree வந்து காஞ்சி காட்டன் saree தான். இது 100% காட்டன் saree. நம்ம வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்க இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக்கும் கமெண்ட்டும் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த saree வந்து காஞ்சி காட்டன் saree. இது பியூர் காட்டன் saree. இது 100 கவுண்ட் காட்டன் saree. இந்த saree with பிளவுஸோட வருது. இந்த saree length பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 70 சென்டிமீட்டர் இருக்கும். இந்த சாரியில நிறைய கலரும் அழகான ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த saree பாடி ஃபுல்லா பிளெயினா இருக்கும். பல்லுல ஸ்ட்ரைப்ஸ் மட்டும்தான் வரும். பார்டர் டிசைன் தான் உங்களுக்கு மாத்தி மாத்தி வரும். அதே மாதிரி ஒரே மாதிரி பார்டர்ல வேற வேற கலர்ல sarees இருக்கும். நீங்க கவனமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இதுல வந்து கிரீன்ல நிறைய கிரீன் இருக்கும், ரெட்டுல நிறைய ரெட் இருக்கும், மெரூன்ல நிறைய மெரூன் இருக்கும். அந்த ஒரு ஒரு மெரூனுக்கும் பார்டர் டிசைன் மட்டும் மாறும். அது நீங்க கவனமா பாத்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். நீங்க ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னாலோ இல்ல தள்ளி விட்டு தள்ளி விட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கலர் டிஃபரன்ஸ் தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு கலரும் அடுத்தடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு ரெட் இருக்கும், அடுத்துல ஒரு மெரூன் இருக்கும், அடுத்துல ஒரு கிரீன் இருக்கும், அதுக்கு அடுத்தால ஒரு கிரீன் இருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்து கொடுத்துருக்கிறது உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கவனமா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருந்தா டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆஸ் யூஸ்வல் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து நார்மல் மெயின்டெனன்ஸ் உள்ள saree தான். இது வந்து நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ச் போடணும்னாலும் போட்டுக்கலாம், வேண்டாட்டாலும் அது உங்க விருப்பம். சப்போஸ் நீங்க ரெகுலர் யூஸ்க்கு வீட்டில் தான் யூஸ் பண்றீங்கன்னா நீங்க ஸ்டார்ச் போட வேண்டியது இல்லை. நீங்க எங்க வெளியில போறீங்க இல்ல ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கா இருக்கீங்க அங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதெல்லாம் ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, அவங்க ரொம்ப நேரம் ஒரு இடத்துல போய் பட்டு சாரி காட்டிட்டு இருக்க மாட்டாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா. அந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு இந்த சாரியை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா பட்டு சாரியோட லுக்கும் இருக்கும். ஏன்னா ஜரி பார்டர் இருக்கிறதுனால அவங்களுக்கு பட்டு சாரியோட லுக்கும் இருக்கும், ஆனா கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலும் கிடைக்கும். அதனால நீங்க தாராளமா இந்த சாரி வாங்கிக்கலாம். இன்னொன்னு, நம்ம ஊர்ல பொறுத்த வரைக்கும் தறி நெய்றவங்க வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வராங்க. இந்த மாதிரி காட்டன் sarees வாங்கும்போது கண்டிப்பா அது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களோட வாழ்வாதாரத்தையும் நம்மளால கொஞ்சமா ஹெல்ப் பண்ண முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி காட்டன் sarees வாங்குங்க. இன்னொன்னு என்னன்னா, நம்மளோட கிளைமேட்டுக்கும் அதிகமா யூஸ் ஆகுறது காட்டன் கிளாத் தான் யூஸ் ஆகும். அதுல இந்த மாதிரி காஞ்சி காட்டன், செட்டிநாடு காட்டன், இந்த மாதிரி காட்டன் சாரீகள் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். மற்றவங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரீஸை வாங்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போ வரக்கூடிய sarees எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா, ரொம்ப நல்ல டிசைன்ஸ் நிறைய வர மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கு. இப்போ இதுல பாக்குற எல்லா சாரியும் டீனேஜ் காலில் இருந்து ரொம்ப ஓல்டேஜ், அதாவது ஒரு 80-90 வயசு பாட்டி கூட கட்டிக்க முடியும். ஏன்னா அந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் இதெல்லாம். பாடி ஃபுல்லா பிளெயினா வர்றது யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பட்டு சாரீஸ்லேயே வந்து பாடியில வந்து டிசைன் முகூர்த்தப்பட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். நார்மல் நம்ம யூஸுக்கு எடுக்கிறதுல வந்து டிசைன் எதுவுமே இருக்காது. ஒன்று புட்டாஸ் இருக்கும், இல்லைன்னா பிளெயினாக இருக்கும். பார்டர் மட்டும் நல்லா ரிச் லுக்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த காட்டன் சாரீஸும் வருது. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாரீ பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.